யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் நெதர்லாந்து டிவிக்விங்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மஹிந்தன் கனகரத்னம் அவர்கள் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் கனகரத்னம் தங்கலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், தம்பு கந்தையா நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கலாவதி அவர்களின் அன்பு கணவரும், கிஷாந்த் மாதுரி வாசுகி ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஹரிதா ஷர்வின் ஆகியோரது அன்பு மாமனாரும், இஷாந்த் சிவன் அவர்களின் அன்பு பேரனும், துஷ்யந்தன் பாலா, ஜெயானந்தன் ஜெயா, கிரிஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ஜெயக்குமாரன் நவகுமாரி, கமலாதேவி லட்சுமணன், அருள்நேசர் சௌதாமினி, முருகானந்தன் ஆனந்தன் வசந்தராணி ஆகியோரது அன்பு மைத்துனரும், சிவாஜினி மிதுன் விதுஷன் கஜந்தன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், ஜூட் டேமியன் ஜெய்சன் கஜன் ஜஹீசன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், நிவாஷிகா மெலானி விஷால் லோகினி லக்ஷன் அபிஷன் ஆகியோரின் அன்பு மாமாவும், காலம் சென்ற அகிலன் அவர்களின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.